நான் vlog எடுக்கிறதாக எடுத்துட்டு இருக்கேன்டி.
கட்டிக்கிங்க மேடமா, thank you சொல்லுங்க.
Thank you.
ம் நம்ம சப்ஸ்கிரைப் சொல்லுங்க. அங்கே வந்து ஒரு பசங்க விளையாட்டு இருந்தாங்க. அவங்க வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ பூவில் செடி வந்துருக்கு, ஒரு செவந்தி பூ.
கோவில்.
Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ரீல்ஸுக்காக குடும்பத்தோடு ப்ராக்டிஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நான் அம்மா வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு கிளம்புறேன். ஸோ அந்த வீடியோலாம் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட்டீஸு அதுக்கப்புறம் நானும் ரெடி ஆகிட்டேன் ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக.
ஹாய் நண்பர்களே, இங்க ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. என்னன்னு பாருங்க. ஒரே கையாமையா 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 ஒரே சவுண்டா இருக்கு. வணக்கம் மக்களே.
ஆன் பண்ணியாச்சு, டைமிங் ஓடுது பாரு.
ஆமா, பாருங்க.
ஹாய்
யஷ்வந்த், தியா குட்டி எல்லாருமே மொபைல் எடுத்தோன்னே ஹாய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லாம் ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு பார்த்து பார்த்து. அதுக்கப்புறம் ராதா வந்து எல்லாருக்குமே வந்து காஃபி போட்டுட்ருக்கா. இது வந்து மதியம் ஒரு பன்னெண்டு மணிக்கு போல் எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்து எல்லாம் காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. லஞ்ச் வந்து இப்போ சாப்பாடும் அதுக்கப்புறம் வந்து காரக்குழம்பு தான் வச்சுருந்தாலே. ஏன்னா ஏற்கனவே கோவிலில் வந்து பிரசாதம்லாம் நிறையா கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுவே நிறையா நல்லா சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஸோ நான்லாம் வந்து காரக்குழம்பு கூட சாப்பிடவே இல்லை. கோவில் பிரசாதமே அவ்வளோ ஃபுல்லாகிடுச்சு. ஸோ பசங்க எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுற வீடியோ எல்லாமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தியா குட்டி பசங்க எல்லாருமே சரி அந்த டோரா போட்டாங்கன்னா போகிறோம், அந்த டிவிக்குள்ளே போய் உட்காந்து பார்த்துட்றாங்க. நான் எவ்வளோ கூப்பிட்றேன் டோ, ஆனால் அவள் எட்டியே பார்க்கல. அதுக்கப்புறம் அதை மியூட் பண்ணதுக்கப்புறம் தான் வெளியே வந்தாலே வந்து அதுக்கப்புறம் ஹாய் சொன்னாங்க மேடம். யாழினி வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே ட்ரெஸ்ஸை மாற்றிடலாம் மாற்றிடலான்னு ஒரே இது இல்லை, இப்போ மாற்ற வேண்டாம், வெயிட் பண்ணு, நம்ம ரீல்ஸ்லாம் வீடியோலாம் எடுக்கலாம், டான்ஸ் ஆடலாம் அப்படி இப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சமாதானமாக இவ்வளோ நேரம் இருந்தாலே. டெடிபேர் வச்சு பசங்க விளையாடிட்டு இருந்தாங்களா, சரி அப்படியே ஏற கட்டுற போது நானாக எடுத்து அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன்.
ஓகேவா?
அப்ப ஜேன் மாதிரி போலாம்.
ஆ, இப்படி இப்படி இப்படியா?
ஆ.
ஓகேவா?
நானும் ஃபர்ஸ்ட் இருக்கேன், ஓகே?
ஸ்டார்ட்டா? ஆ
நானும் ஃபர்ஸ்ட் இருக்கேன்.
இல்ல தனு, நீ இந்த தனு இந்த பக்கம் வா, நீ இந்த பக்கம் வந்துரு.
அவங்க பண்ண முடியாதா? ஆமா.
ம், நீ இந்த பக்கம் வா.
ஓகே.
யாரையும் பிடிக்க வேணாம். ஃபர்ஸ்ட் இந்த பக்கம்,
யா, போ.
இல்லை, கட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட்லேருந்து எடுங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் போலாம்.
இது ஃபர்ஸ்ட் எங்க?
ஐயோ இல்ல தப்பு. எல்லாரும் ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் போவோம். இந்த கால்.
காலு இல்லையா?
ஓகே, தானே இந்த பக்கம் ஒரு வாட்டி வரணும், அப்புறம் அந்த பக்கம் வரணும்.
தானு ஒரே சிரிப்பு.
ஓகேவா?
தானு வெக்கப்பட்டுட்டே தான் இருக்கா.
ஆ சரி, அஸ்மி பாட்டு வைக்கிறியா?
ம்.
உன் செல்ல வை.
சொல்லி கொடுக்க போறா.
சரி, அவள் நிக்கிட்ட விடு, அப்படியே எடு.
One, yeah, yeah.
natural எடுத்தா நல்லா
One, one, two, three, four. Okay.
Okay, இதெல்லாம் ஆடலாமா?
Hi guys, இன்னைக்கு வந்து நாங்க வந்து ஆறு போட எப்படின்னு தெரியல. அது பாட்டு உங்களுக்கு தெரியும். தரன
நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க சொல்லு,
இந்த பாட்டு உங்களுக்கும் வேணும்னா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
அப்படின்னா ஏ வீடியோ மகே Umamagesh lifestyle video வரும். அதுக்கப்புறமா நான் உங்க வீடியோ பார்க்குறேன், நீங்களும் எங்க வீடியோ பாருங்க. அதுக்கப்புறமா நானும் நானும் உங்க ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணல, நீங்களும் எங்க கூட ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்து
ஏ இங்கேருந்து கிளாரிட்டி செம்மையா இருக்கு. கிளாரிட்டி இங்கேயும் செம்மையா இருக்கு.
யார்
ஏ சரி, வாட்டி
இங்க பாரு. ஆமா, ஆடு ஒழுங்கா ஆடு.
நீ பின்னாடி பின்னாடி போ.
இங்க
குடும்பத்தோடு சேர்ந்து நாங்கள் எல்லாருமே reels practice பண்ணுறோம். என் தங்கச்சி ஆடினா வீடியோ அப்படியே கேமராவை திருப்பின உடனே அப்படியே சைலண்ட் ஆகிட்டா. அதான் சிரிச்சிட்டு இருந்தோமே.
இன்னைக்கு வந்து எங்க மேலமா வந்து பூ கட்டிட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்களா, ஏன் அழகா கட்டுறாங்க. சூப்பரா கட்டிக்கிங்க மேலமா. Thank you சொல்லுங்க.
Thank you,
ம், நம்ம சப்ஸ்கிரைப் சொல்லுங்க.
thank you.
ம், welcome.
Video on பண்ணியா?
ம், ஆன் பண்ணிட்டேன்.
ஃபர்ஸ்ட் அப்பா அப்பா குதிப்பா. இப்போ.
என்ன சொல்லிட்டு இருக்க தனு? ஆ?
வெயில வே இங்கேயும் ஒரு ஆள் வந்து துணி காய் போட்டுருக்காங்க. அங்கே வந்து ஒரு பசங்க விளையாட்டு இருந்தாங்க. அவங்க வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ பூவில் செடி வந்திருக்கு, ஒரு செவந்தி பூ. அங்கேயும் ஒன்று பூ வந்து ஒன்று பிச்சுட்டு நான் தண்ணியில் போட்டிருக்கேன். நான் வந்து காமிக்கிறேன் வாங்க. பே போனீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா, இதுதான் செவந்தி பூவு. நான் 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 வந்து என்ன பண்ணலாம்னா சர்ப்ரைஸ் பூ மட்டும் மாலம் நான் வந்து நான் வந்தேன். ஆமாம், நான் தாயும் நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா அந்த செடியை வந்து நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். செடியை பார்க்குது, இது இது செடியை பார்க்குது, வீடியோ எடுக்கு. நான் வேலை அழகா வீடியோ எடுக்கிறேன். ஏ தர்றி அங்கே வந்து பூ மட்டுமா இல்லை வந்து ஒன்று.
என் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க என்னை கூப்பிட்றதுக்காக. ஈவினிங் போல் நாங்களும் கிளம்பிட்டோம். அம்மா வந்து நைட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு போக சொன்னாங்க. ஏன்னா எனக்கு வீட்டில் வேறு வேலை இருக்குது, அதனால நான் கிளம்புறேம்மா, அப்புறம் சாப்பிட்டா எனக்கு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ஏன்னா வீட்டில் போய் வந்து க்ளீன் எல்லாம் க்ளீனிங் வேலை தான் இருக்கும். ஸோ அதனால் சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பசங்கள்லாம் நல்லா விளையாடிட்டு ஆட்டம் போட்டு அரட்டை அடித்து பயங்கரமாக இருந்தது. கிளம்பும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நான் வந்து ஃபுல் சைஸில் என்ன ஒரு வீடியோ எடுங்கங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் யாழினி விடவும் இல்லை. யாழினி தியா குட்டி எல்லாம் மாற்றி மாற்றி ஒரே இது. என் தம்பி வேற கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க நின்றுக்கிட்டு. ஸோ அதான் நான் சிரிச்சிட்டு இருக்கேனே. ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே இருந்துட்டு போனோம்னா ஒன்றும் தெரியாது. அதுவே ஒரு பத்து பதினஞ்சு நாள் அம்மா வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் எனக்கு ஒரு பத்து நாள் ஆயிடுச்சா வந்து ஸோ க ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் யாழினி என் தங்கச்சிலாம் வேறு அங்கே இருக்காங்களா, ஸோ அதனால் ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது கிளம்புறதுக்கு. என்ன பண்ணுறது, போய் தான் ஆகணும். ஏன்னா ஏற்கனவே பத்து நாள் இவங்க வந்து ஹோட்டலில் அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு மேலேயும் ஹோட்டலில் சாப்பிட வைக்கக்கூடாது அப்படின்ட்டு நான் கிளம்பிட்டேனே. அப்பப்போ இவங்க வந்து வெளியூரும் போகுவாங்க. அந்த டைமில் நம்ம எப்படியும் வீட்டுக்கு இங்கே வந்துக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் கிளம்பிட்டேன். யாழினி வீடியோ, யாழினி தான் நான் எடுக்கிறேன் பிள்ளைம்மா வீடியோ அப்படின்னு செல்லை வாங்கி எடுத்தா. ஒரு ஹால் மினி டூரே காமிச்சிட்டா. ஃபுல்லாக மேலே வந்து அந்த செவுத்துல வாலில் வந்து என்னெல்லாம் ஃபோட்டோஸ்லாம் ஒட்டியிருக்கோமோ அது எல்லாமே அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக காமிச்சிருக்கா. இது அது வந்து யாழ் த தனுக்குட்டி. அதுக்கப்புறம் எல்லா ஃபோட்டோஸு, அப்புறம் நாங்கள் ஃபேமிலியோட சின்ன வயசில் எடுத்தது, நானும் அம்மா என் தங்கச்சி தம்பி, அதுக்கப்புறம் எங்கள் மாமா பொண்ணு, ஸோ எல்லாரையும் சேர்த்து அப்படியே அது ஒரு ஃப்ரேமு. அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து பௌர்ணமி அப்படின்றனால நிலா வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. கோவிலும் நல்ல விசேஷமாக இருந்தது. நிறைய கூட்டம் தான் இருந்துச்சு. இப்போ யாழினி வந்து நான் எடுக்கிற வீடியோன்னு ஃபோ கேட்குறா.
அங்கே ஒன்று அங்கே ஒரு மூணு தெரியுது பார்த்தீங்களா? தெரியுதா? லைட் பக்கத்தில்.
அங்க வந்து கோயில் நடக்குது,
நீ என்னடு
கோயில் நடக்குது பார்த்தீங்களா? கோயில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. மேலே தனு எல்லாரும் கீழே வந்தாச்சு பாய் சொல்ல.
அம்மா என்ன ஆட்டம் போன.
ஏ நீங்க அழகான பூவே நானே நீங்க.
கே கிளம்பியாச்சு. என் தங்கச்சி வந்து கீழே வரல, ஏன்னா அவள் ரொம்ப கொஞ்சம் ஃபீல் ஆகிட்டா நான் கிளம்புறத பார்த்துட்டு. ஸோ அதனால் அவள் மேலே தான் இருக்காளே. நானும் கீழே வான்னு சொல்லலை, வர வேண்டான்னுட்டேன். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. நானும் கிளம்பிட்டேன். ஏன்னா இருக்கலாம், ஆனால் திருப்பி திருப்பி நான் வர வேண்டியது இருக்கும் அப்படின்றனால சரி அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன். அவங்களும் ஒரு பத்து நாளாக ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா, நம்ம வீட்டுக்கு போனால் தான் ஏதாவது செஞ்சு கொடுக்க நல்லாயிருக்கும் அப்படின்னால தான் நான் கிளம்பிட்டேனே, இல்லைன்னா நான் இருந்திருப்பேன். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீட்டில் வந்து ஹால் அதெல்லாம் நல்லா தான் க்ளீன் பண்ணது அப்படியே சூப்பராக தான் இருக்குது. ஆனால் கிச்சன் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே எல்லாருக்குமே அப்படி தான். நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனாலும் ஃபுல்லாகவே டஸ்ட் அடிஞ்சு போய் தான் இருக்கும். அதுவும் எங்களுக்கு வேறு அந்த ஓப்பன் இது ஜன்னல் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக டஸ்ட்டு இருக்க தான் செய்யும். அதனால் வந்ததும் வந்து இதை க்ளீன் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்து பார்த்தேன். இவங்க வந்து அன்றைக்கி காலையில் தான் ஹைதராபாத்லேருந்து வந்தாங்க. காலையிலே வந்துட்டு ஈவினிங் வந்து என்னை கூப்பிட வந்துட்டாங்க. ஸோ எதுவுமே அவங்களும் செய்யலை. ஃப்ரிட்ஜு மட்டும் காலையிலே வந்து தொடச்சி வச்சுட்டாங்க. அந்த வேலை எனக்கு இல்லை. அப்புறம் அப்பா கொடுத்து விட்ட காய் மாவு இதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் இன்னைக்கு கழுவணும். நான் எனக்கு அங்கேருந்து வந்தது ஒரு மாதிரியாக இருந்தது. சரி அதனால் என்னுடைய மைண்டை சேஞ்ச் பண்ணுறதுக்காக ஒரு reels practice பண்ணேன். வந்து சும்மா எதிர்ச்சியாக மொபைல் எடுத்து பார்த்தேன். அப்போது அந்த இந்த பாட்டு வந்துச்சு. நான் கூட நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அது என்ன சாங்னா, பூவு கூட நாறு போல அப்படின்னு ஒரு விஜயகாந்த் சார் அந்த பாட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அதான் ப்ராக்டிஸ் பண்ணேன். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒரு வீடியோவும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மைண்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. சரி இனிமே க்ளீன் பண்ணுவோம் அப்படின்ட்டு கவுண்டர் டாப் எல்லாமே கழுவி விட்டுட்டேன். கேஸ் ஸ்டவ் எல்லாம் கழுவிட்டு நல்லா தொடச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து வாங்கிட்டு வந்த காய் எல்லாமே ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் எல்லாமே அடுக்கி வச்சாச்சு. இப்படி தான் அன்றைக்கி நாள் வந்து போச்சு. ரொம்பவே ஜாலியாகவும் இருந்தது, கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.